ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் நைன்த்து சம். கொஷின் பாருங்கள். L X square plus N X plus N equal zero எனும் சமன்பாட்டின் மூலங்கள் பி மற்றும் q எனில் root of P divide by Q plus root of Q divide by P plus root of N divide by L equal zero என காட்டுக. அதாவது கொஷினில் இந்த சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த சமன்பாட்டோட மூலங்கள் பார்த்தீங்கன்னா பி கியூன்னு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஆன்சர் வந்து நம்ம ஜீரோ அப்படின்னு கொண்டு வரணும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, கொஷினில் கொடுத்துருக்கிறது இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு சமன்பாடு வந்து L X square plus N X plus N equal ஜீரோன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த எல்லை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா இருபுறமும் எல்லால் வந்து நம்ம வந்து வகுக்கும் போது எல் கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இப்போ எல்லால் வகுக்க, அதாவது டிவிஷன் பண்ண போகிறோம். இப்போது L x square divide by L plus N divide by L X N divide by L equal zero divide by L. சரிங்களா? எல்லுக்கு எல்லுக்கு கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா x square plus N divide by L x plus N divide by L equal ஜீரோவோட இதை பெருக்கினா வகுத்தாலும் ஜீரோ தான். ஸோ ஜீரோ. ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா படி, அதாவது alpha plus beta equal minus B by A, alpha into beta equal C by A. இந்த ஃபார்மேட் படி இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஃபார்முலா நமக்கு பி கியூன்னு எடுக்க சொல்லிட்டாங்க. அப்போது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாக்கு பதிலாக பி ப்ளஸ் கியூ அப்படி எடுக்க போகிறோம். மைனஸ் பி டிவைட் பை ஏ கொடுத்துருக்காங்களா? அப்போது மைனஸ் என் டிவைட் பை எல்னு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு கியூக்கு பதிலாக இங்கே alpha into beta equal C by A இருக்குது. அதுக்கு பதிலாக என் டிவைட் பை எல் எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அப்போது நமக்கு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? இதை root of P divide by Q plus root of Q divide by P plus root of N divide by L, இந்த இதைத்தான் வந்து நமக்கு ஜீரோ ஆக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது இதை வச்சுட்டு நம்ம ஜீரோ ஆக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேர்ம் ஃபஸ்ட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த root root of P divide by root Q பார்த்தீங்களா? தனித்தனியாக ரூட் கொடுத்து எழுத போகிறோம். இந்த ரூட் பிக்கும் சொந்தம், கியூக்கும் சொந்தம். ஓகேங்களா? அப்போ root of P divide by root of Q plus root of Q divide by root of P plus root of N divide by root of L. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம் ஃபஸ்ட்டு இப்போது root P into root P, ஓகேங்களா, plus root of Q into root of Q.
Divide by root of Q into root of P plus root of N divide by root of L. ஓகேங்களா? இப்போது இங்கே ரூட் பி இருக்குது, இங்கே ரூட் பி இருக்குது. மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பி கிடைக்கும். சரிங்களா? ப்ளஸ் ரூட் ஆஃப் கியூ இருக்குது, ரூட் ஆஃப் கியூ இருக்குது. மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது கியூ கிடைக்கும். டிவைட் பை இங்கே ரூட் கியூ இருக்குது, ரூட் பி இருக்குது. ஸோ அப்படி தான் வரும். அப்போது ரெண்டுத்துக்கு ரூட் காமனாக இருக்கிறதுனால ஒன்றாவே எழுதிக்கலாம். Root of P into Q. சரிங்களா? Plus root of N divide by root of L. இப்போது இந்த ரெண்டு டேர்மையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கான வேல்யூ ஒன்றுமே கண்டுபிடிச்சி பார்த்தீங்களா? P plus Q equal minus N divide by L, P into Q equal N divide by எல்ன்ட்டு அந்த வேல்யூ அப்ளை பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம கண்டுபிடிச்சது minus N divide by L, இதுக்கு plus N divide by L, root இருக்கிறதுனால ரூட் அப்படியே போட்டுக்கலாம், plus root of N plus root of L. ஓகேங்களா? இப்போது இப்போது minus N divide by L divide by இந்த ரூட் வந்து என்னுக்கு சொந்தம் எல்லுக்கும் சொந்தம். ஸோ தனியாக செப்பரேட்டாக எழுதும் போது root of N divide by root of L plus root of N divide by root of L. ஓகேங்களா? இப்போது டிவிஷன் இருக்கிறது சப்ட்ராக்ஷன் பண்ணும்போது பெருக்கு தலைகீழ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது equal minus N divide by L into root of L divide by root of N அப்படி மாறும்போது ப்ளஸ் உங்களுக்கு அப்படியே வரும் N divide by root of L. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த மைனஸ் என் இருக்கு பார்த்தீங்கன்னா, மைனஸ் என் டிவைட் பை எல்ன்றதை இதை வந்து கொஞ்சம் மாற்றி எழுத போகிறோம். எப்படின்னா minus root N divide by root L into root N into root L. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேர்ம் தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா root N into root N N minus minus N root L into root L L plus L. So இந்த டேர்மே தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இன்ட்டு இந்த இங்கே இருக்கிறது root L divide by root N, அடுத்து பார்த்தீங்கன்னா plus root N divide by root L. ஓகேங்களா? அப்போது இங்கே பாருங்கள், இங்கே பெருக்கல் இங்கே வகுத்தல் இருக்குங்களா? அப்போ இது கேன்சல் ஆகும். இப்போது இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆகிடும், root N root N cancel ஆகிடும். சரிங்களா? இப்போது மீதி இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம்.
மீதி பார்த்தீங்கன்னா minus root n divide by root L plus root n divide by root L. இந்த டேர்ம் மைனஸில் இருக்கா, டேர்ம் ப்ளஸில் இருக்குது, அப்புறம் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஜீரோ. ஓகேங்களா? அப்போது root of P divide by Q plus root of Q divide by P plus root of n divide by L. இது வந்து ஜீரோ ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நிறைய பேருக்கு தோணும் இது கேன்சல் பண்ணும்போது ஒன்று வருமே, எப்படி ஜீரோ வரும் அப்படின்ட்டு. ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணும்போது கேன்சல் ஆகிடுச்சுன்னா அங்கே ஜீரோ தான் வரும். அதே டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அங்கே ஒன்று வரும். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.